உங்களை போல உயர்ந்த குணம் உள்ளவங்களை இந்த உலகத்துல பார்க்கவே முடியாது டாக்டர். நான் அதோட இன்னும் ஒண்ணு யோசனை பண்றேன்.
என்ன?
எனக்கு நீலான்னு ஒரு குழந்தை ஒண்ணு இருக்குது.
குழந்தை?
குழந்தை
குழந்தைக்கு என்ன ஒரு அஞ்சாறு வயசு இருக்குமா?
அஞ்சாறு ரூபாய். என்ன டாக்டர் இது, கல்யாண வயசாகி போச்சுது.
ஐ சி.
ஆமா ஆமா, நல்ல அழகு, நல்ல புத்திசாலி, நல்ல ஹை.
அப்படியா? எட்டு அடி இருக்குமா?
நீங்க நேர்ல பாத்தீங்க ரொம்ப appreciate பண்ணுவீங்க. அடுத்த வருஷம் அது வந்து பிஏ பாஸ் பண்ண போகுது இல்லையா?
ஆமா ஆமா.
அதுக்கு உங்களுக்கு நல்ல காம்பினேஷன். ஆமா சார். இல்ல அதனால நான் என்ன நினைக்கிறேன், உங்க ரெண்டு பேருக்கும் கண்ணனோட கல்யாணத்தை சேர்த்து ஒரே முகூர்த்தமா வச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
இல்லையா? ஆமா.
ஏப்பா நீலா தான் கல்யாணமே வேண்டாங்கிறாள.
யாரா? அட நீ சும்மா இருடா. அவளுக்கு தகுதியான மாப்பிள்ளை கிடைக்கல, அதனால வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்போ இவரை பார்த்தாதான் அவ வேண்டான்னு சொல்லுவாளா, இல்ல அவளை இவரு பார்த்தாதான் சும்மா விட்டுடுவாரா? அவ மனச கரகரன்னு கரைச்சிட மாட்டாரு. டாக்டர் சார், உங்களுக்கு ஓய்வு இருக்கும் போது அடிக்கடி இப்படி ஃபீஸ் பண்ணுங்க.
ட்ரை பண்றேன். முதல்ல கண்ணன் கமலா கல்யாணம் நடக்கட்டும்.
ஐயய்ய, கல்யாணம் நடந்ததாகவே நீங்க நினைச்சீங்க என்ன?